அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு இஸ்லாம் வலியுறுத்தும் விளையாட்டுக்கள், குதிரை பந்தயம். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெலிய வைக்கப்பட்ட பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரைகளுக்கிடையே ஹப்ஜா எனும் இடத்திலிருந்து பந்தயம் வைத்தார்கள். அவற்றின் பந்தய எல்லை சனியத்துல் வதா எனும் மலை குன்றாகும். மேலும் அவர்கள் மெலிய வைக்கப்படாத பயிற்சி பெறாத குதிரைகளுக்கிடையேயும் அந்த சனியத்துல் வதா இவிலிருந்து பனு சுரை குலத்தாரின் பள்ளிவாசல் வரை பந்தயம் வைத்தார்கள். நூல் புகாரி 420. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சன்யத்துல் விதா என்ற இடத்திலிருந்து ஹப்ஜா என்ற இடம் வரை 5 மைல்கள் சேணம் பூட்டப்பட்ட குதிரையை குதிரை பந்தயத்தில் ஓட்டிச் சென்றார்கள். சன்யாவிலிருந்து பனு சுரைக்கின் பள்ளிவாசல் வரை 6 மைல்கள் சேணம் பூட்டப்படாத குதிரையை ஓட்டினார்கள். சேணம் பூட்டப்பட்டு குதிரையில் சவாரி செய்வதென்பது அதிலேயே பயிற்சி பெற்ற வீரர்களால் மட்டும்தான் முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேணம் பூட்டப்படாமல் 6 மைல்கள், இந்த கால கணக்குப்படி 9 கிலோமீட்டர் குதிரை பந்தயத்தில் சென்றுள்ளார்கள். அதுவும் 50 வயதுக்கு பின்னால் அவர்களின் உடல் வலிமை தெரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்பா தலைப்பாகையுமாக உடல் உழைப்பை செலுத்தாமல் பள்ளிவாசல்களுக்குள் முடங்கி கிடக்கவில்லை. பல வீரதீர போட்டிகளில் பங்கெடுத்துள்ளார்கள் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. ஒட்டக பந்தயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரை ஏற்றம், அம்பெறிதல் இவற்றில் மட்டும் வீரராக சிறந்து விளங்கவில்லை. ஒட்டக பந்தயத்திலும் தன் திறமையை காட்டினார்கள். நபி அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் இருந்தது. அதன் பெயர் அல்பா. அதை யாரும் போட்டியில் தோற்கடிக்க முடியாது. சேணம் பூட்டப்பட்ட ஒட்டகத்தில் அமர்ந்தவாறு ஒரு கிராமவாசி வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் போட்டியில் முந்திவிட்டார். இது முஸ்லிம்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. அல்பா தோற்றுவிட்டதே என்று கூறினார்கள். அப்போது நபி அவர்கள், அல்லாஹுக்கென்றுள்ள உரிமை அவன் உயர்த்திய எந்த பொருளையும் தாழ்த்துவதாகும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி 6501. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகமான அல்பாவை தோற்கடிக்க முடியாது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதிலிருந்து பல தடவைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டக பந்தயத்தில் கலந்து கொண்டுள்ளதாக அறிய முடிகின்றது. இன்னும் நபி அவர்கள் சில விளையாட்டு போட்டிகளுக்கு குறிப்பிட்டு அனுமதியும் வழங்கியுள்ளார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.